அறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருந்தப்ப செய்த சாதனைகள்: ஏழை மாணவர்களுக்கு பியூசி வரையில் இலவச கல்வி, கூவம் மேம்பாட்டு திட்டம் அவர் காலத்தில் தான் தொடங்கப்பட்டது. சென்னை குடிசைவாசிகளுக்கு தீப்பிடிக்காத வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது. சென்னை குடிசைவாசிகளுக்கு வாழ்வு உயர 1 கோடி ரூபாய் நிதி திரட்டி உதவி செஞ்சார். அந்த நிதியை திரட்டி அந்த குடிசைவாசிகளுக்கு உதவி செஞ்சார். புன்செய் நிலங்களுக்கு நிலவரி ரத்து செய்தார். தனியார் பேருந்துகளை அரசுடைமையாக்கும் பணி அறிஞர் அண்ணா காலத்தில் தான் தொடங்கி வைக்கப்பட்டது. 1967இல் நீண்ட தூர விரைவு பேருந்துகளை அறிஞர் அண்ணா அரசுடைமையாக்கினார். இதைத் தொடர்ந்து 1972இல் சிறு குறு நகர மற்றும் கிராம பேருந்துகளை கலைஞர் நாட்டுடைமையாக்கினார். பேருந்துகளை நாட்டுடைமையாக்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யாருன்னு கேட்டார்னா, அனைத்து பேருந்துகளையும் நாட்டுடைமையாக்கியவர்னு கேட்டால் கலைஞர் அப்படின்னு வச்சுக்கலாம். பேருந்துகளில் திருக்குறள் இடம்பெறணும் அப்படின்னு திருக்குறளை பொறிப்பு செய்தவர் அறிஞர் அண்ணா. சென்னையில் இரண்டாவது உலகத்தமிழ் மாநாட்டை நடத்தியவர் அறிஞர் அண்ணா. பள்ளியில் என்சிசி அணியில் இந்தி சொற்கள் இருக்கக்கூடாது, அதனை நீக்கம் செய்யணும் அப்படின்னு நீக்கம் பண்ணதும் அறிஞர் அண்ணா தான்.